அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மலக்குமார்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவோம். நாம் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நம்முடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் இந்த துஆவை ஓதுவோம். மலக்குமார்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு துஆ என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம யா ஷாஹிதன் கைர காயிப் வயா கரீபன் கைர பஈத் வயா காலிபன் கைர மக்லூப் இஜ்அல் லி மின் அம்ரி ஃபரஜன் வ மஹ்ரஜா வர்சுக்னி மின் ஹைது லா அஹ்தசிப். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம யா ஷாஹிதன் கைர காயிப் வயா கரீபன் கைர பஈத் வயா காலிபன் கைர மக்லூப் இஜ்அல் லி மின் அம்ரி ஃபரஜன் வ மஹ்ரஜா வர்சுக்னி மின் ஹைது லா அஹ்தசிப் என்று வரக்கூடிய இந்த துஆவை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். மிகச்சிறந்த ஒரு துஆ. நம்முடைய அனைத்து காரியங்களும் அல்லாஹ்விடத்திலே பூர்த்தியாக வேண்டுமா? அல்லாஹ் நம்முடைய அனைத்து காரியங்களையும் பூர்த்தி செய்து தர வேண்டுமா? இந்த துஆவை அதிகமாக ஓதுங்கள். அதே போன்று அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை வரவழைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய ரிஸ்க் என்றால் உணவு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு என்னவெல்லாம் தேவையாக இருக்கின்றதோ அனைத்துமே ரிஸ்காகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. நாம் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கும்.